பாலியல் வழக்கு செய் குற்றம் செய்கிற பூரா அமைச்சர் ஆயிடுறாங்க, மினிஸ்டர் ஆயிடுறாங்க. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் உத்தரப்பிரதேசத்தில் இப்படி வேலைகள் செய்கிற ஆளுங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஏதோ பாபா கோகோ கேக்க பாபான்னு ஏதோ ஒரு பேர் போடுறாங்க.
போலே பாபா போலே பாபா.
ஏன்னா போலே பாபா, போலேன்னா போலேன்னா ஹிந்தியில் வந்து சொல்லு பாபான்னு அர்த்தம். போலே பாபா என்ன போலே, என்னத்தை அவர் போடுறாராம்? அங்கே நூற்றி இருபத்தி பேர் போதைக்கு மாதிரி மதத்தில் போய் செத்தாங்க. இங்கே வந்து போதையை போட்டு செத்தாங்க கள்ளக்குறிச்சியில். கடவுள் இல்லைன்னு ஒருத்தன் சொல்லுவேன், பிரச்சனை இல்லை. சில பேர் கடவுள் இருக்குன்னு சொல்லி அவனும் பிரச்சனை இல்லை. நான் தான் கடவுள்னு அவன் தான் தான் நாட்டுக்கே பிரச்சனைன்னு பாரு. நம்ம பாரத பிரதமர் அவரே நான் தான் கடவுள்ன்றார்ல, நான் டைரக்ட் லிங்க்னு சொன்னாரா சொல்லையா? கடவுளின் பெயரால் ஏமாற்றுவது, கடவுளின் பெயரால் கற்பழிப்பது, அந்த வரிசையில் தானே கடவுள்னு சொல்லி நாட்டே ஆட்டையை போடுவது, இதுதான் அவங்க பிஜேபியோடைய வேலை.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் திரு Sangathamizhan அவர்கள். வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
ஹத்ராஸில் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போன அந்த வழக்கில் முந்நூறு பக்க அறிக்கையை சிறப்பு விசாரணை குழு வந்து மாநில அரசுக்கிட்ட சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கார்ல் மார்க்ஸ் என்ற ஒரு மாபெரும் அறிஞர், அவர் என்ன சொல்லுவார்னா, மதம் ஒரு அபின் அப்படின்னு அர்த்தம் என்ன, மதம் ஒரு போதை அப்படின்னு அவர் சொன்ன கருத்து. இப்போ எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு, அவர் இறந்தே பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, அந்த மதம் ஒரு போதை மதான போயிருக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ எத்தனை பேர், நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் நீங்கள் சொல்கிறீங்க. அங்கே வந்து பல லட்சம் பேர் திரண்டிருக்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த முந்நூறு பக்க அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்து வெறும் எண்பதாயிரம் பேருக்கு மட்டும்தான் பெர்மிஷன் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பல லட்சம் பேருன்றாங்க. அப்போ அதுவே வந்து ஒரு வகையான போதை தானே. அது ஏதோ பாபா கோகோ கேக்க பாபான்னு ஏதோ ஒரு பேர் போடுறாங்க.
போலே பாபா போலே பாபா.
ஏன்னா போலே பாபா, போலேன்னா போலேன்னா ஹிந்தியில் வந்து சொல்லு பாபான்னு அர்த்தம். போலே பாபா என்ன போலே, என்னத்தை அவர் போடுறாராம்? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். அது மாதிரி ஒரு போதையில் போய் திருடுறாங்க. அங்கே நூற்றி இருபத்தி பேர் போதைக்கு மாதிரி மதத்தில் போய் செத்தாங்க. இங்கே வந்து போதையை போட்டு செத்தாங்க. எங்கே? கள்ளக்குறிச்சியில்.
கள்ளக்குறிச்சியில்
அது இப்போ நூறு பேர் நெருங்கிருச்சுன்னு சொல்லி திருடுறாங்க பார்த்தீங்களா? அப்போ இது வந்து சமுதாயத்துக்கு ரொம்ப கேடுங்க. உத்தரப்பிரதேசம்ன்றது வந்து ஒரு பிஜேபி ஆட்சி தான் இங்கே நடக்குது. ஏற்கனவே அவங்க வந்து அந்த சாதி போதை மாதிரி மத போதையில் தான் அவங்க இருக்கிறாங்கன்றது எல்லாம் ஊரறிஞ்ச உண்மை. அது இப்போ நிரூபணமாக இருக்கிறது, அதான் உண்மை. அதே மாதிரி தமிழ்நாட்டில் வேறு இப்படி ஆகிக்கிட்டு இருக்குது. நாங்கள் வேறு கூட்டணியில் இருக்கிறோம். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, போதையை குடிச்சு குடிச்சு கள்ளச்சாராயத்தில் செத்துக்கு இருக்கிறாங்க. உங்கள் தொலைக்காட்சி மூலமாக இந்த தருணத்தில் வந்து இந்த டாஸ்மார்க்கெல்லாம் மூடுங்க அப்படின்ற கோரிக்கையை நான் வைக்கிறேன். அதே நேரத்தில் அங்கே உத்தரப்பிரதேசத்தில் சாமி கடவுளின் பெயரால் கலவரம் பண்ணாதீங்க. அங்கே தான் கலவரம் பண்ணி பாபர் மசூதியை இடித்து, அங்கே தானே இடித்து நீ கட்டினீங்க, ஆனால் அங்கேயே தோற்று போயிட்டீங்க.
அந்த தொகுதியில் தோற்று போயிட்டா தெரியுமா தெரியாதா? பாபர் மசூதி கட்டின அந்த தொகுதி இருக்குது பார்த்தீங்களா?
ராமர் கோயில் கட்டணும்.
ராமர் கோயில், அதாவது பாபர் மசூதி இடித்து ராமர் கோயில் கட்டின இடத்துல தோற்று போயிட்டாங்க. ஜெயிச்சவர் ஒரு தலித்து தெரியுமா? அந்த வரலாறு எடுத்து பார்த்தீங்களா? என்னமோ ஒரு பாத்துனா அந்த ஊருக்கு பேர் சிக்கந்தர் பாத்து அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு பாத்து. கடைசியாக அப்படி ஆகி போச்சு. அதனால் வந்து இதெல்லாம் வந்து நல்ல அரசியல் இல்லை. மக்களுக்கான அரசியல், மக்களுக்கான தேவைகளை செயல்படணும். அதை விட்டு விட்டு போய்கிட்டு ஒரு பாபாவை பார்க்குறேன், அதை பார்க்குறேன், இதை பார்க்குறேன்னு போயிட்டு இப்போ நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. அவங்க குடும்பத்துக்கு யார் பொறுப்பு? அதில் சில பேர் வந்து குடும்பத்தில் குடும்பமே செத்து போயிருக்கான். புருஷன், பொண்டாட்டி, பிள்ளை எல்லாம் செத்து போயிருக்கிறாங்க. சில இதில் வந்து அம்மா செத்து போச்சான், குழந்தைகள் இருக்கான். சில இதில் வந்து குழந்தைகள் செத்து போச்சான், அம்மா அப்பா மட்டும் இருக்கிறாங்களாம். சில இதில் வந்து சில பேர் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் ரெக்கார்ட் நான் சொல்கிறேங்க. சிலர் வந்து பொண்டாட்டி செத்து போச்சான். யோசித்து பாரு, குடும்பமே நாசமாகி போயிருக்கலாம். தேவையா? உங்களை காப்பாற்றலையே கடவுள். நல்லா யோசிச்சு, கடவுளை கும்பிட்டு தான் போயிருக்கீங்க, போலே பாபான்னு போயிருக்கிறீங்க. அவர் கடைசியில் உங்களை வந்து போய் விமானத்தில் மாதிரி மேலே அனுப்பி விட்டார். ஆனால் இதெல்லாம் ஒரு போதைங்க. அந்த போதையில் வந்து அலையக்கூடாது.
எதிர்கட்சி தலைவர் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சம்பவ இடத்துக்கு நேரடியாகவே போய் அந்த மக்கள்கிட்ட வந்து ஆறுதல் பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான உரிய இழப்பீடை வந்துட்டு வழங்கணும், அவங்களுக்கு இழப்பீடு இன்னும் உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோகி ஆதித்யநாத்க்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம் ஆமாம், நல்லா. அப்புறம் இழப்பீடு வந்து இப்போ அவங்க பொறுப்பு தானே, கவர்மெண்ட் பொறுப்பு தானே. அவரே ஒரு சாமியார் தான், அது வேறு பிரச்சனை. அப்போ வந்து செத்தவன் பூரா சாமி தான், உங்கள் கட்சிக்காரனை தான் இருப்பாங்க நிறையா பேர். அவங்க தான் போய் அங்கே அலைவாங்க, இப்படி போதையாக திரிவாங்க. அவங்க நல்லா இழப்பீடு அதிகமாக வழங்க வேண்டியதானே அவங்க குடும்பத்துக்கு. நல்ல விஷயம் தான். ராகுல் காந்தி கேட்குறது நல்ல விஷயம்.
இதுல முக்கிய குற்றவாளியா வந்து பிரகாஷ் மதுக்கர் தான் முக்கிய குற்றவாளி அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்த போலே பாபா அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா விசாரணைக்கு அப்புறம் தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு விசாரணைக்குள்ள சொல்லியிருக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அந்த பாபா மேலே வழக்கு போடணும். அந்த பாபா மேலே வழக்கு போடல, கரெக்டாக இல்லையா? மத்தால விடுங்க, உன் பேரை சொல்லி தானே கூப்பிட்டுருக்குறாங்க, நீ எதுக்கு அங்கே வந்து அல அலோவ் பண்ண? ஆனால் முதல் வழக்கே அவர் மேலே போடணும், போடலை. தமிழ்நாடு இருந்தால் நாங்கள் சொல்லி போராடி போட வச்சுருவோம். அங்கே யார்கிட்ட சொல்ல முடியும்? அங்கே யார்கிட்ட சொல்ல முடியாது. அதனால் வந்து போட வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கை.
அவர் மேல ஏற்கனவே ஐந்து பாலியல் வழக்குகள் வந்துட்டு பல மாநிலங்கள்ல இருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் அவரை வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுதந்திரமா நடமாட விடுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாங்க பாலியல் வழக்கு செய் குற்றம் செய்கிற பூரா அமைச்சர் ஆயிடுறாங்க, மினிஸ்டர் ஆயிடுறாங்க. நம்ம என்னத்தை சொல்கிறது? அதுவும் குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் உத்தரப்பிரதேசத்தில் இப்படி வேலைகள் செய்கிற ஆளுங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கும் அறிவு இல்லாமல் பின்னாடி போய் நீ தான்டா சாமின்னு பின்னாடி திடுறாங்க. ஏன்னா அவங்க சாமிகளே அப்படி தான். நம்ம வந்து சாமியை கேவலப்படுத்தலை, அவங்க புராண கதையை அப்படி தானே சொல்லுது.
கோகுல கிருஷ்ணர் என்னென்ன பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல. பாவம் குளிச்சுக்க இருந்தவங்ககிட்டலாம் வந்து சேலையெல்லாம் எடுத்துகிட்டு மேலே போயிட்டார் அப்படின்னு சொல்கிற கதை தான், அவங்க சொல்கிற கதை தான், நம்மளாக சொன்னால். அதனால் வந்து அதெல்லாம் ஒரு தவறான செயல்பாடு. அதே மாதிரி ராமரை தான் கும்பிடுவாங்க. ராமர் என்ன பண்ணார்? அவரை போய் சீதையை வந்து ஒழுங்காக குடும்பம் நடத்துறதுக்கு துப்பு இல்லை, அதை ஒருத்தையும் கடத்தி கொண்டு போயிட்டேன். அங்கே போய் சண்டை போட்டு மனைவியை கூட்டியாந்தாப்புல, கூட்டியாந்து அன்பு செலுத்தி வாழ்ந்துருக்கணும். வந்ததுமே வந்து உன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, மக்கள்லாம் சொல்கிறாங்க, அதனால் தீக்குழி அப்படின்னு சொன்னாப்புல. சொன்னாப்புல சொல்லலையா? நான் கேட்குற ஒரு கேள்வி. அந்த அம்மா போய் அங்கே போய் ராவணத்தில் ராவணன்ட்ட பாதுகாப்பாக தான் இருந்துச்சு. ஆனால் இவர் காடு கீடுமா சுற்றி திரிஞ்சார் பொண்டாட்டி இல்லாமல். அப்புறம் இவர் ஏன் தீ குளிக்கலை? இவர் மேலேயும் ஒரு டவுட் இருக்கணும்ல. அப்போ திட்டமிட்டு பெண்கள் மேலே ஒரு தவறான ஒரு செய்தியை வந்து பரப்புகிறாங்க. அதான உண்மை. உண்மை பொய்யா? அது மாதிரி தொடர்ந்து உங்களுடைய புராண புருஷர்கள் எல்லாருமே இது மாதிரி அயோக்கிய பயல்களாக தான் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு அவங்க புராண கதை சொல்லுது. நான் ஒன்றும் சொல்லலை, நான் புதுசாக சொல்கிறேன். இல்லை இல்லை, அவங்களுக்கு தான் பல பேர் பொண்டாட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரம் பொண்டாட்டி அதை சொல்லுவாங்க. இவருக்கு யார்? ராமருடைய அப்பா தசரதனுக்கா?
சார்,
அது மாதிரி பல வரலாறு சொல்லுவாங்க. இவருக்கே வந்து கிருஷ்ண பரமாத்மாக்கே வந்து ரெண்டு மனைவி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, பாமா ருக்குமணின்னு. இப்படி பல பேர் பாலியல் குற்றச்சாட்டு உள்ளவர்கள் தான். அதனால் வந்து அவங்களுடைய கடவுள்மார்களும் எல்லாரும் அப்படி தான் இருக்கிறாங்க. கடவுள்னா ஒரே ஒரு கடவுளை தானே பார்க்குறாங்க பாபாவையே. அந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா? போல காங்கிரஸ் பீரியட்லேயே பிடிச்சி உள்ளே ஓட்டாங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது. ரொம்ப மோசமான ஆள். ஆனால் இன்றைக்கி அவர் சாமியார் மாதிரி வச்சு பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது? தப்பு தான்.
இப்போ புதுசா வந்திருக்கக்கூடிய இந்த குற்றவியல் சட்டங்கள் கூட இது இவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் நீங்க நினைக்கிறீங்களா?
ஆ நடவடிக்கை சட்டம்ன்றது எல்லாருக்கும் பொது தானே. பேரை மாற்றிருக்காங்க. நீங்கள் வேறு புதிய சட்டம் சட்டம்ன்றீங்க. எல்லா தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு கட்டன் பேஸ்ட்டுங்க. அப்படியே பேரை மாற்றி மாற்றி வச்சு இது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதில் பூரா எல்லாம் சமஸ்கிருத வேர்டு பார்த்தீங்களா? அந்த சட்டத்தின் பேர்கள் எல்லாமே அதை பூத்திருக்கிறாங்களே தவிர வேற ஒன்றும் இல்லை. அதே தான் நிச்சயமாக புதிய சட்டங்கள் அவர் மேலே பாயும், பாயாமலாம் போகாது, யாரும் விட மாட்டாங்க. நிச்சயமாக சட்டத்தில் தூக்கி உள்ளே ஓட்டுருவாங்க பாருங்கள்.
கடவுளை கும்பிடுறதுங்கிறது சரி, ஆனா கடவுள் நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்றவங்கள போய் மக்கள் கும்பிடுறாங்க இல்லையா? அதனுடைய விளைவாக தான் இந்த ஹத்ராஸ்ல நடந்த சம்பவமா நம்ம பார்க்கிறோம். இப்போ இதன் ஊடாக நீங்கள் சொல்ல விரும்புவது என்ன
நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை. ஒரு படத்தில் வந்து கமல்ஹாசன் சொல்லுவார், கடவுள் இல்லைன்னு ஒருத்தன் சொல்லுவேன், பிரச்சனை இல்லை. சில பேர் கடவுள் இருக்குன்னு சொல்லி அவனும் பிரச்சனை இல்லை. நான் தான் கடவுளுன்னு அவன் தானே தான் நாட்டுக்கே பிரச்சனைன்னு பாரு. ஒரு படத்தில் என்ன படம் தெரில கரெக்டாக அதுலையா?
வசூல் ராஜா?
அது மாதிரி நீங்களே கடவுள்னு திருறது பெரிய சிக்கல் தான். அதே மாதிரி இப்போ நம்ம இவர் யார், நம்ம பாரத பிரதமர், அவரே நான் தான் கடவுள்ன்றார்ல. நான் டைரக்டு லிங்க்குன்னு சொன்னாரா சொல்லையா? என்ன டைரெக்டாக லிங்க் இருக்குது கடவுளோட, நீ என்னடா நினச்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். அதை கூட ராகுல் காந்தி பார்லமெண்டத்தில் கேவலப்படுத்தினார்ல.
சொன்னாரா சொல்லலையா? நம்மளாம் சாதாரண மக்கள்கிட்ட பழகுவோம், அவர் நேரடியாக கடவுள்கிட்ட பழகுவோம். கடவுளின் பெயரால் கலவரம் செய்வது, கடவுளின் பெயரால் சீட்டிங் பண்ணுவது, கடவுளின் பெயரால் ஏமாற்றுவது, கடவுளின் பெயரால் கற்பழிப்பது, அந்த வரிசையில் தானே கடவுள்னு சொல்லி நாட்டை ஆட்டையை போடுவது, இதுதான் அவங்க பிஜேபியுடைய வேலை. அதை அவர்கள் செய்கிறார்கள். அதை மக்கள் வந்து புரிந்து செயல்பட வேண்டும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம், நன்றி.